உங்ககிட்ட நான் சொல்றேன் பாருங்க. உண்மையாகவே ஒரு டாக்டர் இருந்தார், பெரிய ஃபேமஸான டாக்டர் அவர் டாக்டர் மார்க் அவர் பேரு. அவர் ஃபாரின்ல இருக்கிறவர் அவர். அப்ப அவர் என்ன பண்ணாராம், ஒரு இந்தியாவுக்கு வரணுமா. எதுக்கு வரணும்னா ஒரு கேஸ் ரொம்ப ஒரு வசதியான ஒருத்தருக்கு அது உடனே இவர் வந்து நின்று அந்த கேஸை அந்த உடம்பு பலவீனத்தை முடிச்சு உடனே கொடுத்துருவார். அப்படிப்பட்ட ஒரு ஃபாரின்ல இருந்து இவருக்கு ஃபோன் வந்து தான் ஃபாரினுக்கு ஃபோன் வந்து இந்த டாக்டர்ஸ் கிளம்பி போறாங்கட்டு ஏரோப்ளைன்லாம் புக் பண்ணிட்டாங்க. ஆனால் லேட் ஆகும்னு சொல்லிட்டாங்க. ஏரோப்ளைன் இந்த விமானம் லேட் ஆகணும்னு இவர் என்ன பண்ண அங்கே இருக்கிறவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம், நான் சீக்கிரம் போய் ஆகணும் அப்படின்னு. அப்போ நீங்கள் கார் எடுத்துக்கோங்க, குறுக்கு வழியில கார்ல போனோம்னா நம்மளுக்கு என்ன ஆயிடும், நேரத்தோட போயிடலாம், எங்கேயும் நிறுத்தாது கொள்ளாதுன்னு சொல்லி இவங்க ஐடியா கொடுத்து விமான நிலையத்துல இவரை கார்ல புக் பண்ணி காரை எடுத்துக்கின்னு இவரே தானா காரை ஓட்டின்னு போறாராம். இந்தியா வந்து சேர்ந்துட்டாராம். அந்த பகுதியை கண்டுபிடிக்கணுமா ஒரு காட்டுக்குள்ள வந்துட்டாராம். செம்ம மழை வந்துச்சான். ஏன்னா அதுக்கு மேல ஓட்ட முடியல எங்க காரு. இவர் என்ன பண்ணுதுன்னு தெரியாம ஒரு ஒதுங்கத்துக்கு பாக்குற நேரத்துல ஒரு குடிசை வீடு இருக்கான், ஒரு லைட் எரிதான். நேரா போயிட்டு கதவை தட்டினா ஒரு அம்மா வந்தாங்களா, ஒரு சகோதரி வந்தாங்களா. சிஸ்டர் நான் இங்க இந்த இரவு தங்கிக்கிறேன், நான் விடிஞ்ச உடனே விடியற்காலம் கிளம்பி போயிடுவேன், வாங்க ஐயா தங்கிக்கங்க ஐயான்னு சொல்லிட்டு காரை ஓரமா விட்டுட்டு நேரா போய் என்ன பண்ணாராம், அங்க போய் தங்குனாங்களாம். அங்க போய் தங்குற நேரத்துல அந்த அவங்க சொன்னாங்க, இது ஜெப நேரம் ஐயா, நான் ஜெபிச்சுக்கிட்டா நீங்க வரீங்களா ஜெபத்துக்கு? இல்ல இல்ல நீங்க ஜெபம் பண்ணு. அந்த சகோதரி அழுது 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 ஜெபம் பண்ணாங்களாம். ரொம்ப நேரம் ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணி அழுது தான் கண்கள்ல அழுது தர தரையா கண்ணீரா. இதை இவர் பார்த்துட்டே இருந்தாராம். இவர் பார்த்துட்டே இருந்து எல்லாம் முடிஞ்சோடனே, அம்மா நீங்க ஏதோ ஆண்டவர்கிட்ட கேக்குறீங்கம்மா, ஏதோ நீங்க அழுகுறீங்கம்மா, ஏதோ நீங்க ஏதோ ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கீங்க, அழுகையா அழுகையா உங்களுக்கு மாறுது, என்னதாம்மா ஆண்டவர்கிட்ட கேட்டீங்கன்னா? பிரச்சனை தான் ஐயா, அதை படுத்துட்டு இருக்க என் பிள்ளை ஒரு கேன்சர் பேஷண்ட்டு, அந்த பிள்ளைக்காக ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறேன். இங்க இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க, டாக்டர் மார்க்குன்னு ஃபாரின்ல இருக்கிறாரு, அவர் வந்தாதான் விடுதலை கிடைக்கும். அந்த டாக்டரை என்னால அழைப்பு கொடுக்கறதுக்கு என்கிட்ட அவ்வளவு வசதி கிடையாது, அந்த டாக்டரை எப்படி கூப்பிடணும்னு எனக்கு தெரியாது. ஆனா எல்லாரும் சொன்னாங்க, மார்க்ன்ற ஒரு டாக்டர் வந்தா உன் பிள்ளை பொழைச்சிக்கோ. நாங்க இந்த பிள்ளைக்காக இயேசு கிட்ட சொல்லிட்டு இருக்க அந்த மார்க் டாக்டரை காட்டிலும் நீங்க பெரியவர்னு சொல்லி நான் அழுதனையோ அப்படி ஒரு கண்கள்ல தர தரையா தண்ணி வந்துச்சா. ஏமானா அந்த மார்க் டாக்டர் நான் தான் சொன்னாராம். எவ்வளவு பெரிய ஒரு தெய்வம் பாத்தீங்களா, யாரை கொண்டு வந்து எங்க வச்சிருக்கு பாருங்க. எந்த நேரத்துல குழுக்குள்ள போனா அதே மாதிரி தாம்மா, நீ எதற்காக அழுது கொண்டு ஜெபிக்கிறியோ, எந்த வழியா வரும் எப்படி வரும் தெரியுது, ஆனா உனக்கு நடக்கும், கர்த்தர் உன் வாழ்க்கையில செய்வார்.